ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ராதேஷ்யா. இன்றைய வகுப்புல நம்ம வாய்மையை பற்றி கேட்க போறோம். வாய்மை எவ்வளவு பலமிக்கது, அந்த வாய்மையானது ஒருவனுக்கு எவ்வளவு புகழை கொடுக்க வல்லது, அந்த வாய்மை ஒருவனை வைகுண்ட பிராப்திக்கே அழைத்து சென்றுவிடும். அப்பும் அந்த வாய்மையினுடைய பலத்தை நாம் பார்க்க வேண்டும். இதை இன்று ஒரு பக்தனின் சரித்திரம் மூலம் நாம் காணலாம். அந்த காலத்துல வாய்மை அனைவரும் கடைபிடிக்கப்பட்ட ஒன்று. நம்ம மகாபாரதம்லாம் பார்த்திருப்போம். யுதிஷ்டிர மகாராஜா எவ்வளவு தூரம் அந்த வாய்மையில சிறந்து விளங்குனாங்கன்னு தெரியும். பொய்யே சொன்னதில்லை தன் வாழ்நாள்ல. அப்போ அந்த வாய்மை எப்படி இருந்திருக்குது? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல், அதுல கூட அந்த வாய்மையில அவ்வளவு உறுதியா இருந்தாங்க. இப்போ கலிகாலம், வாய்மை அப்படின்னா அப்படின்னா என்னதுன்னு கேட்பாங்க. அது எங்க இருக்கு, எங்க கிடைக்கும் அப்படிம்பாங்க. எவ்வளவு ரூபான்னு வேற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த வாய்மை நம்மளுடைய மனித வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம், நம்ம மனித வாழ்வானது இந்த வாய்மையினால் எவ்வளவு உயர்த்தப்படுகிறது என்பதை இன்னைக்கு இந்த அழகான ஒரு சரித்திரத்தின் மூலம் நாம் காணலாம். கிங்கிதபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு ஊர்ல வீர விக்ரமன் அப்படிங்கிற ஒரு பராக்கிரமசாலி ஒரு பக்தன் சீரும் சிறப்புமா செல்வமிக்க அந்த குடும்பத்தில் அவன் வாழ்ந்து வந்தான். தன் கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் தானம் தர்மம் செய்தான். இது ஒரு பெரிய மனசு வேணும் இப்படி பண்றதுக்கு. ஏன்னா இந்த காலத்துல நிறைய செல்வம் இருந்தாச்சுன்னா கஞ்சத்தனமா இருக்கிறாங்க. செல்வம் ஒருவருக்கு அதிகம் கொடுக்கப்பட்டதே தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வதற்காகத்தான், தான தர்மங்கள் செய்வதற்காகத்தான். ஆனா தன்னுடைய வயிற்று பசியை தீர்ப்பதற்கு கூட ரூபா நிறைய ஆயிடுமோ அப்படின்னு இந்த செல்வந்தர்கள் கஞ்சப்படுறாங்க. இப்போ நான் கூட அப்படி ஒரு ஆளை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்த வீர விக்ரமன் தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை அவ்வளவு தான தான தர்மங்கள் செய்து வர்றார். அவருக்கு நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் இருந்தாங்க.
இவர் இந்த தான தர்மங்கள் மட்டும் செய்வதில்லை, பசு பரிபாலினம், பசுக்களுக்கு அவ்வளவு பாதுகாப்புகளை கொடுத்து அவ்வளவு சிறப்போட கவனிச்சு வந்தார். அது மட்டும் இல்லை, தன்னை நாடி வரக்கூடிய விருந்தாளிகள், தன் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த விருந்தாளிகளை எல்லாம் சிறப்பாக, மிக சிறப்பாக உபசரித்தார். அந்த விருந்தாளிகளின் மனம் கோணாமல் அவங்கெல்லாம் இப்படி ஒரு குணமா அப்படின்ட்டு பெரியவங்கெல்லாம் வாழ்த்தக்கூடிய அளவுக்கு அவருடைய வீரவிக்ரமனுடைய விருந்தோம்பல் இருந்தது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எப்பவுமே சாது சங்கம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எப்பவுமே ஹரிநாம பஜன், ஹரிகதா, இதுதான் ஒரு நல்ல கிரகஸ்தர்களுடைய அடையாளம். ஏன்னா கிரகஸ்தர் கிரகமேதி இப்படி ரெண்டனம் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. கிரகஸ்தன் அப்படிங்கிறவங்க வீட்டில் பகவானை அப்படியே நடுநாயகமா வைத்து, நாராயணா இது உங்களுடைய இடம், ஹே மாதவா உங்களுடைய விருப்பத்தை உங்களுடைய ஆனந்தத்தை பெருக்குவதற்காக என் மனைவி குழந்தைகளோட இந்த இடத்திலிருந்து உங்களுக்கு நான் சேவை செய்துட்டு இருக்கிறேன்னு பகவானை நடுநாயகமாக வைத்து அந்த வீட்டில் கிரகஸ்தர்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனா எங்க சினிமா பாட்டும் டிவி பட்டியும் ஓடிட்டு இருக்கோ அந்த இடம் கிரகமேதி. வெறும் புலனின்பத்திற்காக மட்டும் வாழக்கூடியவங்க கிரகமேதி. இது அழகா சாஸ்திரம் சொல்லுது. இதை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். அப்படி இவங்க நல்ல ஒரு கிரகஸ்தர்களா வாழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம சாதுக்கள் இந்த பக்தர்களுக்கு உண்டான மரியாதையும் கொடுத்து அவங்களுக்கு உண்டான சேவைகளையும் சிறப்போடு கவனித்து வந்தாங்க இந்த வீர விக்ரமன். அப்போ அவர்கிட்ட ஒரு மிக சிறந்த ஒரு குணம், பெஸ்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னா வாய்மை. தன்னுடைய வாய்மை வாக்கு தவறாம நடந்துட்டு இருந்தார். இது பகவானுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. இந்த பக்தனுடைய புகழ் வெளியே கொண்டு வரணும், உலகம் அறிய செய்ய வேண்டும் அப்படின்னு பகவான் ஆசைப்படுறார். எப்பவுமே பகவானுடைய புகழ் பாடி அவருடைய புகழ் உயர்த்த பக்தர்கள்லாம் முயன்று கொண்டிருப்பாங்க. ஆனா பகவான் தன்னுடைய பக்தனுடைய புகழ் பாடி பக்தனுடைய புகழை வெளியே கொண்டு வருவதில் முயன்றுட்டு இருப்பாங்க. பாருங்க, பக்தர்களுக்கும் பகவானுக்கும் எவ்வளவு ஒரு அன்பு பரிமாற்றம். இதுதான் உண்மையான பேரின்பம்.
இந்த பக்தனுடைய புகழை வெளிக்காட்டுவதற்காக பகவான் அழகான ஒரு ஏழை பிராமணனாக அவர் வசிக்கக்கூடிய அந்த கிங்கிதபுரம் அந்த ஊருக்கு வந்து அவருடைய வீட்டுக்கு வருகை புரிகிறார். ஐயா, யாரும் வீட்டில் இருக்கிறீங்களா அப்படின்ட்டு அந்த ஏழை பிராமணர், பகவான் தான் வர்றார், ஏழை பிராமணனாட் வந்து கேட்கிறார். அப்போ உள்ள இருந்து வீர விக்ரமன் அப்படியே வேகமா நடந்து யார் அப்படின்ட்டு பார்க்க வர்றாங்க. பார்த்தாச்சு, ஏழை பிராமணர் பணிவான நமஸ்கங்கள் நமஸ்காரத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த பிராமணர் பேசுறார், ஐயா, உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன், நீங்க எல்லாத்துக்கும் மனம் கோணாமல் சேவை செய்யக்கூடியவங்கன்னு, எனக்கு உங்களால் ஒரு உதவி கிடைக்குமா ஐயா அப்படிங்கிறாங்க. அப்போ வீரவிக்ரமன் சொல்றார், ஐயா அதெல்லாம் இருக்கட்டும், முதலில் உங்களை நான் தரிசனம் செய்வதற்கு பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதில் நீங்களே எங்களுடைய கிரகத்திற்கு தேடி வந்தது அதுவே எனக்கு பெரும் பாக்கியம் அப்படின்னு அவர் அன்போட வீட்டுக்குள்ள விஜயம் செய்ய வைத்து அவருடைய கரம் பிடித்து கூட்டிட்டு வந்து ஆசனம் கொடுத்து அதுல உட்கார வைத்து அவருடைய திருப்பாதத்தை எல்லாம் கழுவிவிட்டு அந்த நீரை தன் தலையில் தெளித்து அவருக்கு தண்டவத்பணம் நமஸ்காரம் பண்ணி, ஐயா உங்களுடைய கவலையை இப்போது சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த ஏழை பிராமணர் சொல்றார், ஐயா நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறேன், என்னுடைய கடமைகளை செய்யறதுக்கு கூட கஷ்டமா இருக்குது, எனக்கு இருந்த மனைவியை கூட யமன் கொண்டு போயிட்டான், இப்ப என்னுடைய கடமையை செய்யறதுக்கே நான் கஷ்டப்படுறேன் ஐயா, இதுக்கு ஏதாவது ஒரு உதவி நீங்க செய்யக்கூடாதா? நீங்க உதவின்னு நாடி வரக்கூடியவங்களுக்கு இதுவரை நீங்க கைவிட்டதே இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே வீர விக்ரமன், ஐயா இப்படி ஒரு இதை பண்றதுக்கு நாளாம் பாக்கியம் செய்திருக்க வேண்டும், நீங்க கவலைப்படாதீர்கள், எங்க வீட்டுல அழகான வயது வந்த ஒரு பெண் இருக்கிறாங்க, அது என்னுடைய மகள், அவர்களை நான் உங்களுக்கு கன்னிகாதானம் செய்து வைக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே பகவான், அப்படியா? அந்த ஏழை பிராமணர் சொல்ல, அப்படியா, சரி ஓகே, நல்ல விஷயத்தை நேரம் காத்தக்கூடாது, சீக்கிரம் இது நடக்கட்டும் அப்படிங்கிறார். உடனே வீரவிக்ரமன் கன்னிகாதானத்திற்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் தடாபுடலாக அப்படி நடக்குது. அப்பவும் அவருடைய குலகுரு கிருஷ்ண சர்மா வந்து, வீரவிக்ரமா நீ என்ன காரியம் செய்கிறாய்?
இவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவருடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, இதெல்லாம் தெரியாம இவ்வளவு நாள் நீ அன்போடு வளர்த்து நல்லொழுக்கங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்த்த உன்னுடைய மகளை எந்த இதுல நீ அவங்களுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்கிற? பொறு நில் அப்படிங்கிறாங்க. அப்போ வீரவிக்ரமன், குருதேவா என்னை மன்னியுங்கள், நீங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க எப்பவுமே வாக்கு தவறக்கூடாதுன்னு, அதனால உங்களுடைய அந்த வார்த்தைகள் என் மனதில் ஆழப்பதிந்து விட்டது, அதனால என்னுடைய வாக்கை நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அதை நான் செய்ய போறேன், தயவு செய்து என்னை மன்னியுங்கள், யாரும் என்னை தடுக்க வேண்டாம் அப்படிங்கும்போது எல்லாரும் என்ன செய்யணும் என்று தெரியாமல் வாயடைத்து நின்றார்கள். அப்போது அந்த ஏழை பிராமணன் அந்த இடத்துல இருந்து மறைந்து அப்படியே பகவானா காட்சி கொடுக்கிறார். அப்போ வீர விக்ரமனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் சொரிந்து, ஓ கேசவா நாராயணா, நீயே வந்து என்னை ஆட்கொள்வதற்கு அனுகிரகம் பண்ண வந்தாயா அப்படின்னு கேட்கிறார். அப்போ பகவானுடைய அந்த கோவை பழம் போல் சிவந்த அந்த உதடுகள் மெல்லியதாக சிரித்தன. அவருடைய கண்கள் அப்படி தாமரை இதழ் போல் நம பங்கஜ நேத்ராய் அப்படி காது வர அப்படியே அவரை இப்படி பார்த்தார். வீரவிக்ரமா, உன்னுடைய அந்த வாய்மை, கொடுத்த வாக்க நீ செய்யணும் அப்படின்னு நீ உறுதியா இருந்தையே, அந்த உறுதி என்னை மனமகிழ வைத்ததப்பா, உனக்கு நான் ஒரு வரம் நல்கப் போகிறேன் அப்படிங்கிறார். வீரவிக்ரமன் கரம் கூக்கி, பெருமாளே, என் கண்முன் வந்து நீங்க அனுகிரகம் கொடுத்ததே எனக்கு வரம் அப்படிங்கிறார். இல்ல இல்ல, உன்னுடைய வாய் வாய்மையை நீ விடாப்பிடியாக பிடித்ததால் இனிமேல் நீ இங்க வேண்டாம், என் கூட வைகுண்டலோகம் வந்துடு அப்படிங்கிறார். சொல்லி முடியல, அங்கிருந்து புஷ்பக விமானம் வந்து இறங்கியது. தன்னுடைய மனைவி குழந்தைகளோட புஷ்பக விமானத்தில் வீரவிக்ரமன் உள்ள போறார். உள்ள பார்த்தா அங்க ஒரு கூட்டம் இருக்கு. யாருன்னு பார்த்தா இவருடைய முன்னோர்கள், தலைமுறைகள். பாருங்க, ஒரு வீட்டுல ஒரு பக்தனுக்கு எத்தனை தலைமுறைகள் வந்து வைகுண்ட பிராப்தி அடையுது. அந்த வாய்மைங்கிறதுல உறுதியா இருக்க போய் அந்த பக்தருக்கு வைகுண்ட பிராப்தி, முன்னோர்கள் அனைவரும் வைகுண்ட பிராப்தி அடைகிறாங்க. அப்போ வாய்மை எவ்வளவு பலமிக்கது அப்படிங்கிறத பகவான் இங்க ஒரு பக்தனின் மூலமா அந்த பக்தனுடைய புகழை வெளிக்கொண்டு வந்திருக்கார். இந்த ஒரு அற்புதமான சரித்திரத்தை சூத கோஸ்வாமி சூடி இருந்த தன்னை கூடியிருந்த முனிவர்களுக்கு இந்த கதையை சொல்றார். பொதுவா சொல்லுவாங்க, பொய் சாட்சி சொல்வது, பொய் சத்தியம் பண்ணுவது, வாக்கு தவறுது, இதெல்லாம் வந்து நம்மளை நரகத்துக்கு கூட்டிட்டு போகும். அது மட்டும் இல்லாம அடுத்த ஜென்மத்துல நமக்கு இந்த செயல் செய்தமைக்காக உணவுக்கும் உடைக்கும் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தி விட்டுவிடும். அதனால நம்ம வாழ்க்கையில வாய்மை மிக மிக முக்கியமானது. நாமளும் கடைபிடிப்போம். ஹரே கிருஷ்ணா.